Praise the Lord. நாங்கள் எங்கே இருக்கோம்னா சென்னையில் பார்க்குறீங்க ஒரு பாட்டியை. சென்னையில் வந்து பாட்டியை வந்து ஆயான்னு தான் கூப்பிடுவாங்க.
ஆமாம்.
ஸோ ஆயா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் அஞ்சலை.
அஞ்சலை.
நான் ஞானஸ்தானம் எடுத்தது வந்து பரிமளா.
பாட்டி பேர் அஞ்சலையா, ஞானஸ்தானம் எடுத்த பேர் பரிமளா. பாட்டி யாருன்னா பிரதர் வினோத் அவங்களுடைய பாட்டி.
பாட்டி.
பாட்டி, உங்களுக்கு எத்தனை வயசாகுது?
எனக்கு 90 வயசு ஆகுது.
90க்கு மேலே.
ஆமாம்.
90 வயசுக்கு மேலே பாட்டிக்கு ஆகுது. நாங்கள் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கும் போது பாட்டிக்கிட்ட கொஞ்ச நேரம் நான் பேசினேன். எனக்கு எப்பவுமே வயசான பாட்டியை பார்த்தா பேசணும்னு தோணும். ஸோ பாட்டியுடைய சாட்சி கேட்டோம், ரொம்ப வைராக்கியமாக இருந்தது. பாட்டி, இது என்னது?
என்னோட பைபிள்.
உங்களோட பைபிள்.
ஆமாம்.
காலைல இன்னைக்கு சர்ச்சுக்கு போனீங்களா?
போனேன்.
சரி, ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகாம இருந்திருக்கீங்களா?
எந்த நாட்டு என்ன உடம்பு சரியில்லைன்னா கூட நான் போகாத இருக்க மாட்டேன்.
ஆ,
என்னை இட்டுன்னு போங்கப்பான்னுவேன்.
ஆண்டவர்கிட்ட.
ஆமாம்.
ம்.
என்னை கையை பிடிங்கப்பான்னுவேன்.
ஆ,
அவர் என்னை ஏற்றி விடுவார், இறக்கி விடுவார்.
உங்க கூடலாம் யாரும் வரமாட்டாங்க?
என் கூட ஒரு கூட கூப்பிட மாட்டேன், யாரையும் சேர மாட்டேன்.
ஆ, பாருங்க, பாட்டி இந்த வயசுலயும் 90 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. அவங்க மகன் சொன்னாங்க 95 வயசு ஆகுதுன்னு. ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட சர்ச்சுக்கு போகாம பாட்டி இருந்தது இல்லையா? அவங்களே போயிட்டு வந்துருவாங்க.
எவ்வளோ மழை பெய்யட்டும், அந்த வெள்ளத்தில் கூட நான் நீந்தின்னு போவேன். ஒரு நாள் இப்போ கடைசி மழை பெய்யுது, உக்காந்து அழுவுறேன், அப்பா என்னை இட்டுன்னு போப்பா, நான் சர்ச்சைக்கு போகணுன்றேன்.
ஆ ஆ ம்
மீன் மார்க்கெட்டு வழி வரும் ஒரு ஐயா கூப்பிட்டாரு.
ம்
அம்மா பாட்டிமா மழை வருது, கொடையை இருந்தால் அந்த கொடையை வேணா எடுத்துன்போ. அப்பா நான் கொடையை பிடிக்க மாட்டேன், எனக்கு கொடை பிடிக்க தெரியாது.
ம்
நான் கொடையை பிடிச்சி நான் போகணும், துறப்பாக்கம் போகணும் சர்ச்சைக்கு.
ம்
உங்கள்கிட்ட எங்கே வீடு இருக்குன்னு நான் கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுப்பேன்.
ஆ
எனக்கு கொடை வேணாம், நான் நடந்துட்டு அந்த மழை நின்றுச்சு. உடனே பஸ்ஸு ரோட்டை தாண்டி நான் போய் கடல்கார ஓட்டல் மெரினா பீச்சு கட்ட நான் அங்கேருந்து வண்டி ஏற சொல்ல போய் நிற்கிறேன், பஸ்ஸு வருது.
ஆ.
உடனே ஏறி துறப்பாக்கம் வந்து இறங்கிட்டேன்.
சரி, பாட்டி இன்னொன்னு சொன்னாங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில அவங்க சாப்பிடவே மாட்டாங்களாம். ஃபாஸ்டிங்லேயே சர்ச்சுக்கு போயிட்டு ஃபாஸ்டிங்லேயே வருவாங்க. பாட்டி ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட சாப்பிட்டது இல்லையா?
ஆமாம். எப்பயுமே சாப்பிட மாட்டேன் சர்ச்சைக்கு போக சொல்லுவேன்.
ம். அது மட்டும் இல்ல, பாட்டி இன்னைக்கும் அவங்களுடைய வேலையை அவங்க தான் செய்வாங்க. உங்க துணியெல்லாம் யாராவது பேரம்பேத்தி துவைச்சு கொடுப்பாங்களா?
ஆமாம். யாரும் செய்ய விட மாட்டேன்.
ஆ,
ஒரு டம்ளர் கூட எனக்கு கழுவி கொடுத்தா எனக்கு பிடிக்காது.
நீங்க தான் உங்க வேலையை நீங்க தான் செய்வீங்க.
ஆமாம்.
இதை பார்த்து கொண்டிருக்கிற யங்ஸ்டர்ஸ், 95 வயசுலயும் பாட்டி அவங்க குடிச்ச டம்ளர் முத கொண்டு அவங்க தான் கழுவி வைப்பாங்க. அவங்க ட்ரெஸ் அவங்க தான் வாஷ் பண்றாங்க. இந்த வயசுலயும் ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க. பாட்டி டெய்லி எப்ப எந்திரிச்சு ஜோம் பண்ணுவீங்க?
நான் 4 மணிக்கு எழுந்துருவேன், 5 மணிக்கு முடிப்பேன்.
ஆ, ஒரு மணி நேரம் ஜோம் பண்ணிடுவீங்க.
1 மணிக்கு ஜெபம் பண்ணுவேன்.
என்னைக்காவது டயர்டா தூங்குனதெல்லாம் இல்ல?
இப்போ 3 வாரமாக எங்கள் பேத்தி உடம்பு சரியில்லை ஆனதுலேருந்து 6 மணிக்கு தான் எழுந்து நான் ஜெபமே பண்ணுறேன்.
ஆ ஆ. அண்ணா டெய்லி ஒரு மணி நேரம் பண்ணிடுவீங்க.
ஆமாம்.
பாருங்க, பாட்டி கிட்ட இருக்கிற இன்னொரு ஆசீர்வாதம் என்னன்னா, அவங்க கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி வரைக்கும் எடுத்துட்டாங்க.
கல்யாணம் ஆகி இருக்கணும் கொள்ளு பேத்திக்கும்.
ஆ, அந்த அளவுக்கு ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை இந்த பாட்டி கொடுத்துருக்குறாங்க.
ஆண்டவர் எனக்கு கொடுத்து இருக்கிறாரு.
ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கிற பெரியவங்களா இருக்கலாம், வாலிபர்களா இருக்கலாம்.
நானும் எனக்கு 2 கிட்னிமே இல்லைன்னாரு இந்த விஜய் டாக்டரு.
ஆ
இது ஏதாவது ஒன்று கொடுத்து நீங்கள் கேட்குறது ஆசைப்படுறது நீங்கள் கொடுங்கோ, அது இனி ஒரு போயிட்டு தான் இருக்குன்னாரு.
ஆ.
திங்கக்கிழமை அட்மிட் பண்ணாங்க. எல்லா ஹாஸ்பிட்டலும் போனாங்க, சேர்க்க மாட்டேன்ட்டாங்க.
ம்.
எந்த ஹாஸ்பிட்டல் அங்கே ஜிஹெச்க்கு போங்க, நாங்கள் எழுதி கொடுக்குறோன்னாரு இந்த விஜய் டாக்டர்.
ம். ம்.
நான் என்ன கேட்டேன், எனக்கு இதை சுற்றி நிற்கிறவங்களாம் என் பேரன் பேத்திங்க, எனக்கு இவ்வளோ வயசாகி போச்சு, நான் எங்கே போனோம்?
ஆ.
நான் மேலே போகணும்,
பரலோகத்துக்கு.
நான் மேலே போகணும். நான் வந்து வெக்கப்பட்டு போலீஸ் போட்டு ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு இருக்க வேண்டிய வேலை.
ம்.
உன்னால் முடிஞ்சால் நீ ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். நான் வீட்டுக்கு அனுப்ப, நான் வீட்டில் போய் நான் அழகாக நான் மரணம் ஆகிடுவேன்.
ம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் எந்த நோயும் இல்லை.
கிடையாது.
பாட்டிக்கு சுகர் கிடையாது, ப்ரெஷர் கிடையாது, ஒரு மாத்திரை கூட எடுக்கிறது கிடையாதான்.
ஆண்டவர் கிடையாது. ஆண்டவர் எனக்கு எங்கள் அப்பா நல்லா பல்பு கண்ணு போட்டுக்கிறாரு, எனக்கு எல்லாமே தெரியும்.
ம்.
நான் கேஸ் பற்ற வைக்க தெரியாது, ஸ்டவ்வில் கூட நான் பின்னு போட்டு நான் சாப்பாடு செய்வேன், விறகு வச்சு சாப்பாடு செய்வேன்.
ஆ. ஆ. இன்னைக்கு உங்க சாப்பாடு நீங்க தான் செய்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
பாருங்க, பாட்டியும் 95 வயசுல அவங்க சாப்பாடு அவங்க தான் செய்றாங்க. ஆண்டவரை தேடுறதையும் விடல. அதனாலதான் உங்க குடும்பமே ஆசீர்வாதமா இருக்கு. ஓகே, பேரன் கிட்ட கேட்கலாம். ஓகே, நீங்க சொல்லுங்க, உங்க பாட்டியோடைய இந்த ஜப வாழ்க்கை, இத உங்க குறிச்சு உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
பீகாரில் இவனுக்கும் பண்ணுவேன் நான் ஜாமான். இருக்கிற ஊனியில் போயிருக்கிற பிள்ளைங்களுக்கு குடும்பம் குடும்பமாக அந்த குடும்பங்க நல்லா இருக்குன்னு பண்ணுவேன்.
ஆ. உங்க பையன் பேரன் மிஷினரியா இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷம். ஆண்டவரா அவர் கொடுத்தது தான். கையில் யார் போகிறீங்கன்னு கேட்டார். வா கடை இருக்கும் ஒரு பாட்டில் பீகாருக்கு, இவன் கை தூக்கணும்.
ஆ.
அவங்க அம்மாலாம் வேணான்னாங்க.
ஆ.
என்ன தெரிஞ்சு போ கர்த்தரு, கர்த்தருக்கு முன்னுக்கு அங்கே கூப்பிட்றேன்.
நீங்க சொன்னீங்க. ஆ.
நல்லா காலேஜில் படித்தான், நல்லா படிப்பு, ஐடி கம்பெனியில் வேலைக்கு போனான்.
ஆ. ஆ.
அப்பா எங்கே கூட்டாரு போ.
ஆ. பாட்டி பாருங்க, அவங்க பிரதர் மிஷினரியா போறதுக்கு பாட்டி ஒரு உந்துகோலா இருந்திருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க வினோத், சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம். எங்கள் வீட்டிலே ரொம்ப வைராக்கியமானவங்க இவங்க மட்டும்தான். ஸோ ஆண்டவருடைய வேலை ரொம்ப வைராக்கியம் உள்ளவங்க.
உண்மையிலேயே
ஒரு வாரம் சபை மிஸ் பண்ண மாட்டாங்க ஜெபத்தில். அவங்க வந்து ஒரு ஏசப்பா வந்து ஒரு அப்பாவை போல் அவங்க பார்க்குறதுனால தான் இதுவரை அவங்க ஆண்டவர் கைப்பிடிச்சிட்டு நடத்துகிறாங்க.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். பாருங்க, ஒரு வீட்டுல ஒரு மிஷினரி எழும்புறதுக்கு இப்படிப்பட்ட தாயாருடைய ஜெபமும் அர்ப்பணிப்பும் தேவனை தேடுகிற அந்த தேடுதல் தான் காரணம். இதை பார்த்து கொண்டிருக்கிற வயதானவர்களா நீங்க இருக்கலாம், பெற்றோரா இருக்கலாம், வாலிபர்களா இருக்கலாம், நீங்களும் ஆண்டவருக்காக வைராக்கியமா நின்னுங்க. பாருங்க, முதிர் வயதிலும் அவங்க கனி தர்றாங்க. கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி அவங்களுடைய திருமணத்தெல்லாம் பார்த்துட்டாங்க. இதுதான் இருக்கிறதே மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஸோ நாமும் ஆண்டவருக்காக கொஞ்சம் வயசு தான் உங்களுக்கு ஆகுது, வைராக்கியமா நின்னுங்க, அதிகாலையில ஜெபம் பண்ணுங்க, ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போறதை கட் பண்ணாதீங்க, உபவாசம் இருங்க, உங்க வேலைகளை நீங்க பண்ணுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ ஒரு Video உங்களுக்கு ஒரு கிளிப் காட்ட போறோம். இந்த Video எடுக்கணும்னு சொன்னோன்னா பாட்டிங்க உட்காந்து முக்காடு போட்டு அவங்க பைபிள் எடுத்து அவங்க ஜெபம் பண்ணாங்க. ஸோ அந்த Video பாருங்க. ஸோ நம்மளும் தேவனுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் யோசிச்சு பாருங்க. God bless you.